நீ கோவாக்கு போ, ஆனா அவகிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கோ. நான் உன் மேல டவுட் இருக்குன்னுலாம் சொல்லல, அவ ஏதாவது கேம் ப்ளே பண்ணிட போறா.
எனக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா விஜயா கிருஷ்ண பார்த்து பயந்த விஷயத்தை வீட்டில் சொல்லிட்டு இருக்கும்போது சிந்தாமணி சொல்கிறாங்க. அப்போ வேறு ஒரு ஐடியா இந்த மாதிரி அவங்க அம்மா பேய் பூந்துச்சுன்ன மாதிரி சொல்லி அந்த பையனை வெளியேற்றல மாதிரி பிளான் போடுறாங்க. இந்த விஷயத்த ரோகிணி மீனா கிட்ட சொல்கிறாங்க. இப்போ என்ன அந்த பேய் எனக்குள்ளே வந்தாலும் சொல்லணும் அப்படின்னு நல்ல ஐடியா கொடுத்தீங்க மீனா, இந்த ஐடியா வச்சு நான் மனோஜ் கிருஷ்ணன் கண்டிப்பாக ஒன்று சேர்த்துருவேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரோகிணி ஒரு பிளான் பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னமோ பண்ணா நீ பொய் சொல்லாத, போய் மறைச்சிட்டு இருக்க வரைக்கும் உனக்கு ஒரு தான், தயவு செஞ்சு சீக்கிரம் உண்மையை சொல்கிற வழியை பாருன்ற மாதிரி மீனா மறுபடியும் அந்த மாதிரி தான் சொல்லிட்டு போகிறாங்க. ஸ்ருதியும் ரவியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நான் கோவா போகணும் அப்படின்னு சொல்லும்போது நீ எங்கே வேணால் போகணும், நீ கோவா போகணும்னு நான் சொல்லலை, ஆனால் இருந்தாலும் அவட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி ஏறு, ஏன்னா நீ உன் மேல எனக்கு சந்தேகம் இல்லை, ஆனால் அவள் அப்படி கிடையாதுன்ற மாதிரி சொல்லும்போது ரவி அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஸ்ருதி கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் கோவாவில் போய் என்ன பிரச்சனை வரப்போன்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட முத்து சொல்கிறாங்க, ஒரு புதுசாக ஒரு காம்படிஷன் வந்திருக்கு விஜய் டிவியில், நான் போய் கலந்துக்கலாமான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஆனால் மீனா பார்த்தீங்கன்னா எனக்கு பேச வராது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தான் மனசில் எதையும் வைக்காமல் பேசுறவில்ல, வா போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய பொய்யா மாச்சிட்டு இருக்கிறதுக்காண்டி நான்